வசனமே தேவ பிரசன்னமே நம்மை தேடி வந்திடுமே. வசனமே.
எப்ராயீமே உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? எப்ராயீமே உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? Praise the Lord. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். இன்றைக்கு நீங்க உயிரோடு இருக்கிறீங்க. நீங்க உயிரோடு இருக்கிறதே இந்த நாளின் முதல் ஆசீர்வாதம். இதுவரை உங்களை கைவிடாம இதுவரை உங்களை நடத்தி வந்தாரே, இனிமேல் உங்களை கைவிட்டுருவாரா? பாருங்க, 2016 காலையில நான் இந்த வசனத்தை வாசித்த ஓசியாவின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் வசனம் 4 வசனம் 8. இப்போ இந்த 8ஆம் வசனத்துல, எப்ராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன். 4ஆம் வசனத்துல, மனுஷரை கட்டியிருக்கிற அன்பின் கயிறுகளால் நான் உங்களை இழுத்தேன். பாருங்க, ஈவினிங்ல நான் பைக்ல எங்க வீட்டுக்கு வந்துட்டே இருக்கும் பொழுது ஆண்டவரை ஸ்தோத்தரித்து கொண்டே வந்தேன், துதிச்சு கொண்டே வந்தேன். பாருங்க, ஆண்டவர் எனக்கு இந்த பாடலை கர்த்தர் கொடுத்தார். நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னை நான் கைவிட மாட்டேன், உன்னை நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன். இன்றைக்கு இந்த பாடல் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலை குறித்து குழம்பி கொண்டிருக்கிறீங்களா, யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரா? ஆண்டவர் எனக்கு உதவி செய்யாம அப்படியே மறந்துட்டாரா? என்னை ஆண்டவர் கைவிட்டுட்டாருன்னு சில பேர் நினைக்கிறீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்ய போறேன், உன்னை நான் மறக்கலை, நான் இன்னும் உன்னை நேசிக்கிறேன், உன் பாவத்தையெல்லாம் மன்னிச்சிட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன்னு கர்த்தர் சொல்றாரு. அதனால பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. யார் உங்களை கைவிட்டாலும், மனுஷன் உங்களை கைவிடலாம், சொந்தக்காரன் உங்களை கைவிடலாம், ஆனால் அழைத்தவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். God bless you all.
எப்ராயீமே உன்னை எப்படி கைவிடுவேன்?